அனைவருக்கும் வணக்கம். இது P S in Kitchen YouTube channel. இன்னைக்கு நம்ம சமையல் வீடியோ பதிவில் மூக்கடலை வச்சு வித்தியாசமாக கடலைக்கறி செய்ய போகிறோம். இதை நாம் சும்மாவே சுண்டல் போல் சாப்பிடவும் செய்யலாம். அதே போல் இட்லி, பூரி, தோசை, பொங்கல், சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாட்டி இதே போல் செஞ்சிங்கன்னா ஒவ்வொரு தடவையும் இதே போல் வீட்டில் செய்ய சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் ரொம்ப ஹெல்த்தியும் கூட, உடலுக்கு ஆரோக்கியமானது. வாங்க இப்போது நம்ம இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் பதிவு செய்யக்கூடிய ஒவ்வொரு சமையல் வீடியோக்கள் பற்றி உங்களுக்கு உடனுக்குடன் மெசேஜ் வந்துடும். இந்த டிஷ்ஷு வந்து நம்ம இப்போ ஒரு அஞ்சு பேருக்கு தயார் செய்ய போகிறோம். முதல்ல குக் ஒரு சின்ன குக்கரில் மூக்கடலை, அதாவது ப்ரௌன் மூக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு ரெண்டு டம்ளர், அதாவது ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் வச்சுக்கோங்க. அதில் தண்ணி விட்டு ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு, கல் உப்பு போடுங்க. போட்டு அதை நல்ல ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துருங்க. அதை தனியாக எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போது அதே பாத்திரத்தில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருங்க. கடுகு போட்டு அது வெடித்ததும் அதில் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போடுறோம். இஞ்சி சில சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்ச ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு மிளகா வத்தல். அதாவது இந்த மிளகா வத்தலை நாம் இந்த இது சமையலுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் பிஃபோராக ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை டம்ளர் பாத்திரத்தில் தண்ணி விட்டு அதில் இந்த மிளகா வத்தலை போட்டிங்கன்னா ஒரு கலரிங் கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த மிளகா வத்தலை இதில் போட்டுருங்க. அந்த தண்ணியை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நாம் இதில் வந்து குக்கரில் தக்காளி போட்டிருக்கோம். இதுதான் அந்த வாட்டர், அதாவது மிளகாய் வத்தல் அதோடைய சாறு ஒரு கலரிங் கொடுக்கும். அந்த தண்ணியை எடுத்துக்கிறோம். இப்போ அந்த தண்ணியை இதில் ஊற்றிட்டு நம்ம நல்லா கிளறணும். இதை கடுகுலாம் ஏற்கனவே வெடிச்சிருத்து. கருவேப்பிலை, மிளகாய் வத்தல் இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நாம் இதில் தக்காளியை போட்டு அதையும் லேசாக வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். நல்லா அடுப்பை பெருசாக வச்சுட்டு நல்லா கிளறி கொடுங்க. இப்போ நாம் தனியாக ஒரு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சது இப்போ அதையும் இதில் நம்ம கொட்டியிருக்கோம். நல்ல அடுப்பை பெருசாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்ல இதை எத்தனையும் வேக விடுங்க. நல்லா வேகணும்.
குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு விசில் எடுத்து விட்டிங்கனாலும் பரவாயில்ல, இந்த காயெல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ நாம் ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்கிற மூக்கடலையும் அதில் கொட்டிட்டோம். இந்த ப்ரௌன் கொண்ட கடலையை அதில் கொட்டியிருக்கோம். இந்த காயெல்லாம் ஓரளவுக்கு ஒரு பாதி வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா நாம் வந்து மீண்டும் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா இதை வந்து வேக விடணும். கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறோம். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். ஒரு ஸ்பூன் உப்பு சேருங்க. ஏற்கனவே மூக்கடலை வேக வைக்கிறதுக்கு நாம் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அந்த உப்பு காணாது. கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறோம். இப்போ அடுப்பை நல்லா பெருசாக வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்ல அதை வந்து கொதிக்க விடுங்க. எல்லா காயும் நல்லா செந்து வேகணும். இப்போ நாம் இந்த காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு, கேரட்டு இந்த காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ கடைசியாக நாம் என்ன பண்ணுறோம், ஒரு கரண்டி கடலை மாவு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இந்த கடலை மாவு கரைசலை நாம் கடைசியாக இதில் கொட்டுறோம். இதை இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நாம் நல்லா கொதிக்க விடணும். கடலை மாவு வந்து இந்த டிஷ்ஷை வந்து என்ன பண்ணும், கட்டி படுத்தும். அதாவது நல்ல கட்டியாக கொழு கொழுன்னு கட்டியாக வரும். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் இதை நம்ம வெறுமனே சுண்டல் மாதிரி சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பூரி சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, சைட் டிஷ்ஷாக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து உங்கள் வீட்டில் செய்து நம்ம வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.